Welcomes to Maruthi's kitchen. இன்னைக்கு மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் மண் சட்டியில் வந்துட்டு சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் வாசனைக்காக ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமா பூண்டு, சின்ன வெங்காயம் அப்படியே முழுசு முழுசா சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு ஃபர்ஸ்ட் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கின பிறகு 2 தக்காளி, இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதையும் நல்லா கரையிற மாதிரி வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கின பிறகு 2 தக்காளி, இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதையும் நல்லா கரையிற மாதிரி வதக்கிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் மிளகாய் தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், இது போட்டு லைட்டாக இந்த எண்ணெயிலேயே பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு புளி ஊற வச்சுருக்கோம், அதை நல்லா வடிகட்டி வச்சுருக்கோம். அந்த புளி தண்ணியை இதோட சேர்த்து குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதிச்சு வந்த பிறகு ஒவ்வொரு மீனாக உள்ளே இறக்குவோம். அவ்வளோதாங்க, மீன் குழம்பு நல்லா எண்ணெய் பொரிஞ்சு நல்லா வெந்து வந்துருச்சு. கடைசியாக மல்லி இலை தூவுனோம்னா நம்மளோட மீன் குழம்பு ரெடி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு maruthi's kitchen சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.